போகாத இடத்துக்குலாம் திருப்பி திருப்பி போகுது. நிறைய பார்த்தா வாங்க.
இப்போ சைலண்டில் தான் இருந்திருக்கு, நானும் கவனிக்கல. சைலண்ட் மோட்ல இருந்திருக்கு அகிலா, அகிலா சைலண்ட் மோட்ல இருந்திருக்கு. அகில் கோச்சிக்காதீங்க, கோச்சிக்காதீங்க. சைலண்டில் தான் இருந்திருக்கு, கிடைக்கல. Okay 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 okay, sorry, என்னுடைய தவறும் இருக்கிறது. இருங்க ஒரு சத்திரம், இந்த ஆட்டை அப்படியே ஒரு கட்டிட்டு வந்துடுறேன். இருங்க, ஆட்டை அப்படியே கொஞ்ச நேரம் இருங்க, ஆட்டை கட்டிட்டு வந்துடுறேன். இருக்கீங்களா? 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 வெய்ய, கடுமையான வெய்ய, ஒன்றும் பண்ண முடியல. ஆட்டை கட்டிட்டு இப்போ தான் வரேன். தண்ணி எடுத்துட்டு வந்துக்கிறேன், இருங்க. பசியா என்ன? ஆமாம், மணி மதியம் ஆயிட்டுல, பசிதான். பசிதான். வீட்டுக்கு அங்கே தண்ணியை குடிச்சிக்கிட்டு வேற வழி தெரியல.
ஓகே ஓகே, சொல்லுங்க நண்பர்களே, இருக்கீங்களா? அகிலா இருக்காங்க என்னோட நேரலையில், பேசுங்க. அவங்க பைக்கர் ப்ரோ அப்படின்னு சொன்னாங்க, ஒரு சேனல் சிந்தாபாத்து. அவங்கள்ட்ட நீ செக் பண்ணு அகில். பைக்கர் ப்ரோ அப்படின்னு, பைக்கர் தான் நினைக்கிறேன். அப்படி ஒரு சேனல் இருக்கான்னு பாருங்கள். சிந்தாபாத் வச்சுருக்குன்னு சொல்கிறாங்க. நிறைய நண்பர்கள் எனக்கு வந்து சப்போர்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு நம்ம சப்போர்ட் கொடுக்கணும்ல, அதுக்காக தான் பார்க்குறேன். நான் கண்டுபிடிச்சி பார்த்தேன்னு வரல, இப்போ சொல்லியிருக்காங்க இந்த நேம். பார்க்கவும் ட்ரை பண்ணுவோம். பைக்கர். ஓகே, அகிலா இருக்கீங்களா? இல்லை, ஒரு தடவை ரிப்பேர் பண்ணால் அப்புறம் அடுத்தடுத்து ரிப்பேர் இருக்குது செல்லு. இருக்காங்களான்னு தெரியல. அகிலா சுத்துது இருக்கு, ஒன்றுமே தெரியல, ஒன்றுமே புரியல. அகிலா இருக்கீங்களா? அகில் என்னன்னு தெரியல, டவர் சுத்திருச்சு, சுத்தமாக கிடைக்கல. என்ன செய்யணும்னு தெரியலப்போ. நிழல் போய்கிட்டே இருக்கு, நிழலும் போய்கிட்டே இருக்கு. வெயிலில் எங்கே உட்கார்றதுன்னு தெரியல. வெயிலின் தாக்கம் நிழலில் தான் தெரிகிறது எனக்கு உண்மையிலேயே. அவங்க அப்படியே நிற்கட்டும், கொஞ்சம் நம்ம நிழலுக்கு போவோம். அவங்க அப்படியே நிக்கட்டும். என்ன வெயில் அடிக்குது, சை, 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 சை. கடுமையான வெயிலா இருக்கு. நரேன் வாங்க வாங்க. மூஞ்சி தெரியலையா? மூஞ்சி தெரியல, என்னன்னு தெரியல. மூஞ்சி தெரிய மாட்டுதா? டிஸ்பிளேல ஃபுல் பவர் ஏற்றி வச்சிருக்கிறேனே. இப்போ தெரியுதா சொல்லுங்க, தெரியுதா? பாருங்க, பள்ளத்துல நிக்கிறேன், ஒரு பள்ளத்துல நிக்கிறேன், அதனால தான் அப்படி தெரியுதுன்னு நினைக்கிறேன். பாருங்க, வாய்க்கா, நேர் வாய்க்கா, அந்த வாய்க்காலில் தான் நிக்கிறேன் நேரா. பள்ளம் தான் அது. லைவ் கட் பண்ண, கட் பண்ணல, கட் பண்ணல. டவர் இல்லை, டவர் இல்லைன்னு நினைக்கிறேன், சுத்திருச்சு. என்ன பிரச்சனை, எது பிரச்சனை, எதுவும் எனக்கு தெரியாது. சாரி, அவ்வளோதான் சொல்லலாம். சாரி, <laughs> நானும் உங்கள்கிட்ட மன்னிப்பு தான் கேட்கலாம். லைவ் கட் பண்ணல, கட் பண்ணல, தொடர்ச்சியாக தான் ஓடிக்கிட்டு இருக்கு. 10 நிமிஷம் ஆகுதே, ஓடிக்கிட்டு தான் இருக்குது. நீங்கள் தான் ஃபஸ்ட்டு வந்தீங்க, அடுத்து நரேன் வந்திருக்காரு. இப்போ ஓகே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Okay okay okay.
ஓகே, மதியம் எல்லாம் சாப்பிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் நான் வீட்டுக்கு போகல இன்னும். வீட்டுக்கு போகிறதுக்கான வெயில் தாக்கம் கடுமையாக இருக்குது, அதனால் வீட்டுக்கு போகல. அப்படி இருந்து விட்டேன். வாங்க நண்பர்கள், எல்லோரும் பேசலாம் வாங்க. இது ரெண்டாவது நேரலையாக போயிட்டு, ஃபஸ்ட் நேரலையில் இடையில ஒரு ஃபோன் கால் வந்துச்சு. ஃபோன் காலை கட் பண்ணிவிட்டு ஃபோன் காலை பேசிகிட்டு இருக்கும்போதே இன்னொரு ஃபோன் பேசணும் அதுக்குன்னு சொல்லிட்டு அதையும் பேசிட்டு இப்போ தான் வந்தேன். நேரலை போட்டேன். ஹேட் your lunch அப்படின்னு கேட்டிருக்காங்க. லஞ்சா? லஞ்சே இல்லையே, அப்புறம் எங்கே லஞ்சை பற்றி சொல்கிறது? லஞ்ச் இல்லை. வீட்டுக்கு போனால் மட்டுமே லஞ்ச் கிடைக்கும். வீட்டில் சாப்பாடு இருக்கு, ஆனால் சாப்பாடு இருக்கு. போகல, போகணும். போய் சாப்பிட்டுட்டு வரலாம். ரெண்டு பேரும் இங்கே நிற்கிறாங்களே, அதனால இவங்களை கொஞ்சம் மேய்ச்சிட்டு கட்டி போட்டுட்டு போகலாமா தனியாக போட்டுட்டு போகலாமான்னு யோசனை, வேற ஒன்றும் இல்லை. நண்பர்கள் அனைவருக்கும் மதிய வணக்கம். வணக்கம். பேய் நானா? பேயா? எங்க இருக்கு பேய்? சுத்தி முத்தி பார்த்தா பேய் தான் தெரியும். பாருங்களா சுத்தி உண்மையிலே. I am eating now அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சாப்பிடுங்க சாப்பிடுங்க நரேன், பொறுமையாக சாப்பிடுங்க, பொறுமையாக சாப்பிடுங்க, பொறுமையாக சாப்பிடுங்க. பாருங்க, சுத்தி முத்தி பாருங்க, யாராவது இங்க தெரியுறாங்களா? யாராவது இருக்காங்களா? அகிலா படம் ஓகே ஓகே வர வர அகிலா. பாருங்க, சுற்று வட்டாரத்துல யாருமே காணோம். நாங்க ரெண்டு பேர் பூனை பூனை குட்டி நிக்கிறோம். அதுக்கப்புறம் யாருமே இல்லை. ஓகே, சொல்லுங்கள் அகிலா, என்ன படம்? மைதா, ஹலோ மைதா அப்படின்னு சொல்லி ஒரு பேர் இருக்கு, ஹலோன்னு சொல்லியிருக்காங்க. ஜாலியா டான்ஸ் போடுங்கோ, ஜாலியா டான்ஸ் போடுங்கோ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நரேன் பாய், நைட் ஒழுங்கா வா லைவ்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நைட்டு கண்டிப்பாக லைவ் வர மாட்டேன்னு நினைக்கிறேன். ஏன்னா டவர் இருக்காது, அதனால லைவ் வர வாய்ப்பு இருக்காதுன்னு நினைக்கிறேன். கன்ஃபார்மாக போட மாட்டேன்னு அப்படிங்கிற நம்பிக்கையும் இருக்குது. சாரி, மன்னித்து கொள்ளுங்கள். நைட் லைவ் நைட்டில் வேண்டாம், டவர் கிடைக்கவே மாட்டேது, சுற்றுது டவர் சுற்றுது, சுத்தமாக கிடைக்க மாட்டேது. அண்ணா ஜட்டி போட்டிருக்கியா? பேய் பார்த்தா முற்றும் பொய் ஓ என்னன்னு தெரியலையே. அகிலா என்ன கேட்டிருக்கீங்க? அண்ணா ஜட்டி போட்டிருக்கியா? பேய் பார்த்தா முற்றும் பொய்யாமல் ஓட்டுன்னு சொல்லியிருக்காங்க. ஜட்டி போட்டிருக்கேன் போட்டிருக்கேன், அதெல்லாம் போடாமலாம் இருக்க மாட்டேன். நீல கலர் ஜட்டி, நீல கலர் ஜட்டி தேவருங்க, தெரியுதா? ஜட்டி போட்டிருக்கேன்.
பாய்ன்னு சொல்லியிருக்காங்க. மைதா, அது எப்படி சொல்றது, பிண்டியா, மைதா பிண்டி பாய்ன்னு சொல்லியிருக்காங்க. ஓகே ஓகே பாய், போயிட்டு வாங்க. மைதா பிண்டி போயிட்டு வாங்க. பாய்ன்னு சொல்லியிருக்காங்க. இருக்கு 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 இருக்கு. சட்டி போட்டிருக்கியா பேய் பார்த்தா முற்றும் பொய்யாமல் ஓட்டு அப்படின்னு நம்ம சொல்லியிருக்காங்க. ஓகே சகோதரி, ஓகே, ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம், நன்றி. ஏன் என்ன ஆச்சுன்னு தெரியல. நிறைய நண்பர்கள் என்னை வெறுக்கிறார்கள். காரணம் என்ன, எதுக்கு, ஏன்? ஜாலியாக டான்ஸ் போடுங்கோ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டான்ஸா? அந்த பசியில் நான் எங்கே டான்ஸ் ஆட, கொக்கரக்கோன்னு தான். மைதா பிண்டி அப்படின்னு சொல்கிற. சத்தம் இல்லை, சத்தம் இல்லைன்னு சொல்லவே சவுண்டு ஃபுல்லாக இருக்குது. சத்தம் இல்லைன்னா எனக்கு தான் தெரியும், தெரிய மாட்டேங்குதே. சத்தம் இல்லைன்னு சொன்னால் என்னன்னு தெரியலையே. என்னாச்சு? ஏகப்பட்ட குளறுபடிகள் நடக்குது. என்ன இருக்கு, என்ன ஏது, எது எதுக்கும் தெரியவில்லை. சவுண்டு இல்லைன்னு சொல்கிறீங்க, சவுண்டு இல்லைன்னு சொல்கிறீங்களே. இப்பவும் கேட்கலையா அகிலா? இப்போ கேட்குதா கேட்கலையா சொல்லுங்க. யாரு சரி ஃபோனுக்கும் சூனியம் போட்டிருக்கு. ஆமாம், எனக்கு சூனியம் இல்லை, ஒரு ரிப்பேர் பண்ணேன். இந்த சவுண்ட் வால்யூம் வந்து அடிக்கடி ஹை ஆகுதுன்னு சொல்லிட்டு இந்த பட்டன் இந்த இதை மாற்றினேன். இந்த ஆண்டு ஃபிங்கர் பிரிண்ட்டு பக்கம் உள்ள ஒரு பட்டன் மாற்றினேன். ரெண்டுமே மாற்றின பிறகு டிஸ்பிளே பவர் குறையுது, சார்ஜ் ஏற மாட்டேங்குது, சவுண்டு வர மாட்டேங்குது, டவர் கிடைக்க மாட்டேங்குது, எல்லா பிரச்சனையும் வருது. என்ன செய்ய அப்படின்னு தெரியலை. ஒரே வழியாக ஃபோனை தூக்கி பொட்டுன்னு உடச்சிடலாமான்னு தோணுது. ஆனால் இது இருக்கிறது ஒன்று தான், இதான் இருக்குது கையில். இதையும் உடச்சிட்டு நான் என்ன பண்ணுறதுன்னு இதை இருக்கிறத வச்சு ஓட்டுவோம். சரியோ தவறோ, குற்றம் குறை இருந்தாலும் நீங்கள் மன்னித்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஓட்ட வேண்டியதுதான், வேறு வழி இல்லை. இதுக்கு மேலே என்னால் ஃபோன் வாங்க முடியாது, புது ஃபோன் வாங்க முடியாது, ட்ரை பண்ண முடியாது. ஏதோ இதை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி ஓட்டுவோம் ஓட்டுவோம் ஓட்டுவோம், அவ்வளோதான். எல்லாருக்கும் ஒரு மதிய வணக்கம். வாங்க வாங்க வாங்க. எனக்கு இன்ன வரையும் ஒரு லைக் கூட கொடுக்காத எல்லாருமே கொடுக்கலங்கிறது மட்டும்தான் தெரியுது. எனக்கு லைக்கே கொடுக்கல யாரும். ஓகே, பரவாயில்ல, அதை பற்றி பிரச்சனை இல்லை, அது அப்புறம் பார்த்துக்கலாம். பேசுங்கள் பேசுங்கள். சரி அகிலா, ஓகே, லைவை கட் பண்ணிக்கிட்டு நான் வீட்டுக்கு போயிட்டு வரட்டுமா? போய் பொண்ணு வீசி ஓடும் பேய் வரும். என்னவே சொல்கிறாங்க, பொண்ணு வீசி ஓடு பேய் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. வீட்டுக்கு போகணுமோ? சரி ஓகே, இப்போ ஒரு சாப்பிட்டு வந்துடுறேன் போயிட்டு, பசி தாங்கலை.
போயிட்டு வீட்டுக்கு போயிட்டு வந்துடுறேன். ஓகே அகிலா, ஒரு பாய் சொல்லுங்க. போயிட்டு சாப்பிட்டு வந்துடுறேன். பசி தாங்கலை, ரொம்ப பசி எடுத்துட்டு. இருக்கீங்களா அகிலா? ஒரு பாய் சொல்லுங்க. பசி பசி எடுத்து விட்டது. வெயிலும் தாக்கம் அதிகமாக இருக்கிறது. Not one. Okay, bye. Next அடுத்தது லைவ் இருந்தால் மீட் பண்ணுவோம். ஓகே, போய் சாப்பிட்டு வந்துடுறேன்.